வணக்கம், welcome to garden and health.
இன்றைக்கி நம்ம வந்து கார்த்திகை அப்பம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கார்த்திகை அப்பம் ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் பச்சரிசி டிஃபன் அரிசி எடுத்திருக்கேன். அரிசியை வந்து தண்ணியில் ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு குறைஞ்சது மூணு மணி நேரமாவது நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். அரிசி ஊற வச்சு மூணு மணி நேரம் ஆச்சு. இப்போ நம்ம அரிசியை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ அரிசியை இந்த மாதிரி ஒரு வடிகட்டி மூலமாக நல்லா வடிகட்டி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கணும். தண்ணி வடிகிற நேரத்துக்குள்ளே நம்ம வந்து வெள்ளை கரைசலை ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து பொடிச்ச வெல்லம் முக்கால் கப் எடுத்துக்கணும். வெல்லத்தை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு இது கூட கால் கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி இந்த வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கு பாகு பதம்லாம் தேவையில்லை, வெல்லம் வந்து கரைஞ்சா போதும். இப்போ நான் வந்து இதை வடிகட்டி எடுத்துக்கிறேன். வடிகட்டி இதை வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கணும். சூட்டோட நம்ம அரிசியில் போட்டு அரைச்சிடக்கூடாது. இப்போ வடிகட்டி வச்சிருக்க அரிசியை வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து முதல்ல கோர்ஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து வெள்ளைப்பாகை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட அப்பத்துக்கு தேவையான மற்ற பொருட்களை சேர்த்துக்கலாம். முக்கியமாக அப்பம் ரொம்ப சாஃப்டாக வர்றதுக்காக மெயினாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து வாழைப்பழம். அதுலேயும் முக்கியமாக கசலி பழம் சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். ஒரு சில ஊரில் வந்து இதை வந்து பூவன் பழம்னு சொல்லுவாங்க. ஒரு கப் அரிசிக்கு இந்த ஒரு வாழைப்பழம் வந்து கரெக்டாக இருக்கும். இதை விட வாழைப்பழம் சின்னதாக இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு சேர்த்துக்கலாம். அதே சமயம் ரொம்ப பெரிய வாழைப்பழமாக இருந்தால் பாதி கூட சேர்த்துக்கலாம். அப்போ இன்னும் ரொம்ப சாஃப்டாக வர்றதுக்காக இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், அப்புறம் மூணு ஏலக்காய் பொடி பண்ணது, கொஞ்சமாக ஒரு சிட்டி அளவு உப்பு. இப்போ நம்ம கரைச்சி எடுத்து வச்சிருக்க அந்த வெள்ளை கரைசலை ஊற்றிக்கலாம். வெள்ளை கரைசலை மொத்தமாக ஊற்றாமல் முதல்ல கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். அப்புறம் தேவைப்பட்டனா திருப்பி நம்ம அரைச்சிக்கலாம். மாவு பாருங்கள் ரொம்ப கெட்டியாக இருக்குது. இப்போ மீதம் இருக்க வெள்ளை கரைசலையும் ஊற்றி நம்ம திருப்பியும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு அப்பம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அதே மாதிரி மாவு வந்து தோசை மாவு பதத்துக்கும் இருக்கக்கூடாது, இட்லி மாவு பதத்துக்கும் இருக்கக்கூடாது. ரெண்டுக்கும் நடுவில் இருக்க மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அரைச்ச மாவை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கணும். அரைச்ச மாவு வந்து உடனே நம்ம வந்து அப்பம் சுட ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த அப்பம் வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கும். அதனால குறைஞ்சது மூணு மணி நேரம் அல்லது நாலு மணி நேரம் வந்து நல்லா அதை வந்து புளிக்க விட்டுக்கணும். அப்போ தான் அப்பம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்க, நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் மாவை பார்த்தோம்னா இந்த மாதிரி ரொம்ப கெட்டியாக தான் இருக்கும். இந்த டைம் நம்ம பார்த்து தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டா போதும். ரொம்ப அதிகமாக ஊற்றி மாவு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா அப்போ வந்து பூரி மாதிரி எழும்பி வராது. அதே மாதிரி நம்ம எண்ணெயில் ஊற்றுறோம்னா விரிஞ்சு ரொம்ப தகடு மாதிரி ஆயிரும். இப்போ நீங்கள் ஒரு பணியாரம் ஊற்றி பார்க்குறீங்க, மாவு வந்து ரொம்ப தண்ணியாக எழும்பி வரல, ரொம்ப தகடு மாதிரி போகுது அப்படின்னா பிரச்சனையே இல்லை. நீங்கள் இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு அல்லது கோதுமை மாவு நீங்கள் கலந்து விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்பம் ஊற்றுங்க. நல்லா சாஃப்டாக நல்லா எழும்பி வரும். இப்போ நம்ம அப்பம் சுட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாயில் அப்பம் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு கரண்டி மாவு எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். அப்பம் நல்லா உப்பி இந்த மாதிரி மேலே எழும்பி வரும். உடனே நம்ம கரண்டினால திருப்பி விட்டுறக்கூடாது. அடியில் தான் மாவு அதிகமாக இருக்கும். அதனால் அது கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி விடணும். கரண்டினால சூடான எண்ணெயை வந்து மேல் பகுதியில் இந்த மாதிரி தெளித்து விட்டோம்னா இது வந்து இன்னும் நல்லா உப்பி வரும்.
அடியில் இருக்க மாவு வந்து நல்லா வெந்திருக்கும். அது திருப்பி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் அதனோட கலர் வந்து நல்லா மாறி இருக்கும். இப்போ நம்ம திருப்பி போட்ட உடனேயே ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்குள்ளேயே நம்ம எண்ணெயிலேருந்து இந்த அப்பத்தை வந்து வெளியே எடுத்துடலாம். இந்த மாதிரி குழிவான கடாய் அப்படின்னா நம்ம எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஆனால் ஒன்று ஒன்றா தான் பொரிச்சு எடுக்க முடியும். அகலமான பேன்னா நீங்கள் எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கலாம். ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு பணியாரம் கூட நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். நம்மளோட கார்த்திகை அப்பம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியான இந்த கார்த்திகை அப்பத்தை வந்து நீங்களும் இன்றைக்கே செஞ்சு பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.